Ajithkumar மரணவடு ஆறும் முன்பே அடுத்த சம்பவமா? நீங்களெல்லாம் மனுஷங்க தானா? மன்னிப்பு கேட்டு ஊரை ஏமாற்றும் மு.க. ஸ்டாலினுக்கு annamalai பகீர் கேள்வி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றிருப்பதாக சமீபத்தில் செய்திகள் வெளியாகின. அதிலும் திருப்புவனம் அஜித்குமார் மரணம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அந்த வழக்கு இப்போது சிபிஐக்கு மாற்றப்பட்டு அது குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. இந்த நேரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியிலும் அதுபோன்ற ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் அது குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில் போலீசாரால் 24 பேர் அடித்து கொலை செய்யப்பட்டது தற்போது 25ஆக உயர்ந்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியிலும் ஒருவரை காவல்துறையினர் அடித்து படுகொலை செய்துள்ளார்கள். நவீன் என்கிற அந்த நபர் திருமலா பால் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றியுள்ளார். இவர் அந்த நிறுவனத்தில் பணம் கையாடல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்து அதையடுத்து கொளத்தூர் காவல் நிலைய ஆணையர் பாண்டியராஜன் விசாரித்துள்ளார். ஆனால் கடந்த மாதம் 27ஆம் தேதி நவீன் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் 2 மாதங்களாக அவர் மீது எந்த வழக்கும் பதிவு செய்யாமல் விசாரித்து வந்துள்ளார்கள். அதோடு அந்த காவல்துறையின் துணை ஆணையர் விடுமுறையில் இருக்கும் நிலையில் நவீன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். திருப்புவனம் அஜித்குமார் தனிப்படை போலீசாரால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட துயர சம்பவத்தின் வடுவே இன்னும் ஆறவில்லை. அதற்குள்ளாக தற்போது நவீன் என்பவரை காவல்துறையினர் அடித்துக் கொன்றுள்ளார்கள். அஜித்குமார் மரண விவகாரத்தில் தான் அவரது குடும்பத்தாருக்கு கால் பண்ணி மன்னிப்பு கேட்டார் மு.க. ஸ்டாலின். ஆனால் மன்னிப்பு கேட்டு முடிப்பதற்குள் அடுத்த நபரை இப்போது கொன்றுவிட்டார்கள். அப்படி என்றால் மு.க. ஸ்டாலின் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? காவல்துறைக்கு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்று உத்தரவு போடுகிறாரா, இல்லை காவல்துறையே அவரது கட்டுப்பாட்டில் இல்லையா என்கிற கேள்விகள் எழுகிறது. அந்த வகையில் மு.க. ஸ்டாலினின் நிர்வாகம் தோல்வி அடைந்துள்ளதையே இது உறுதிப்படுத்துகிறது. எந்த ஒரு அதிகாரிகளுமே அவர் சொல்வதை கேட்பதில்லை. ஏதோ பெயரளவுக்கு மட்டுமே முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ள நிலையில் இந்த நவீன் மரணம் குறித்து மு.க. ஸ்டாலின் உடனடியாக நியாயமான முறையில் விசாரணை நடத்த வேண்டும். குறிப்பாக கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படி காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் கொலைகாரர்களாக மாறிக்கொண்டிருந்தால் இந்த நாட்டு குடிமக்களை பாதுகாப்பது யார்? குற்றம் செய்தவரை கைது செய்வதற்கு மட்டுமே காவல்துறைக்கு அதிகாரம் உள்ளது. அவர் செய்த குற்றத்துக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். ஆனால் இங்கு நடப்பதை பார்க்கும்போது மொத்த அதிகாரத்தையும் காவல்துறை தங்களது கையில் வைத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை மு.க. ஸ்டாலின் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா? அதனால் தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். இனிமேலாவது இந்த செயலற்ற மு.க. ஸ்டாலினை தமிழ்நாட்டு மக்கள் முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்று annamalai அந்த செய்தியில் தெரிவித்திருக்கிறார்.
அடுத்த செய்தி. 2026ல் ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? ஸ்டாலினா, எடப்பாடியா? விஜய் தேறுவாரா? பரபரப்பு சர்வே முடிவு வெளியானது. கடந்த காலங்களை விட வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தப் போகிறது. காரணம், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு இதுவரை திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி என இரண்டு முனை தேர்தலைத்தான் தமிழ்நாடு சந்தித்துள்ளது. ஆனால் இந்த முறை 4 முனை போட்டியை சந்திக்கப் போகிறது. குறிப்பாக நடிகர் விஜய் யாருடைய ஓட்டுகளை பிரிக்கப் போகிறாரோ என்ற பீதி இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது லயோலா கல்லூரி மாணவர்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்வே நடத்தியுள்ளார்கள். அதில் மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர விரும்புகிறார்களா, இல்லை ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்களா என்பது குறித்த பல கேள்விகளை எழுப்பி இந்த சர்வேயை நடத்தியுள்ளார்கள். அப்போது தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றுதான் பெருவாரியான மக்கள் கூறியுள்ளார்கள். அதே சமயம் mk.stalin கொடுக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகையை வாங்கும் பெண்கள் அவரே மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். மற்றபடி இளைஞர்கள் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று கூறியுள்ளார்கள். இப்படி இளைஞர்கள் ஒரு முடிவை எடுத்திருப்பதால் கடந்த காலங்களில் திமுக அதிமுகவுக்கு வாக்களித்த இளைஞர்கள் கூட இந்த முறை விஜய்க்கு வாக்களிப்பார்கள். ஆனால் அதுவே விஜய் கட்சிக்கு வெற்றியை கொடுத்து விடுமா என்றால் அதற்கு வாய்ப்பில்லை. இன்னும் சொல்ல போனால் விஜய் போட்டியிடும் தொகுதியில் அவரே கூட தோல்விதான் அடைவார் என்று அந்த சர்வே முடிவு தெரிவித்துள்ளது. விஜய்க்கு 6% ஓட்டுகள் மட்டுமே கிடைப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இதனால் பல கட்சிகளின் வாக்குகளும் அவருக்கு பிரிவதற்கு வாய்ப்புள்ளது. அதையடுத்து அதிமுக பாஜக கட்சிகளை எடுத்துக்கொண்டால் இந்த கூட்டணி அதிகமான கட்சிகளை இணைத்துக் கொண்டு போட்டியிடும் பட்சத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சவாலாக இருப்பார்கள். மேலும் கடந்த 2019 முதல் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் வரை திமுகவின் வாக்கு வங்கி படிப்படியாக குறைந்து வருகிறது. திமுகவின் அந்த வாக்குகள் பாஜக பக்கம் திரும்பி இருக்கிறது. அதனால் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்கு வங்கி இன்னும் சரிவடையும். அதனால் பாஜகவின் வாக்கு வங்கி இன்னும் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் திராவிட கட்சிகளின் வாக்குகள் பாஜக, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சிகள் பக்கமும் செல்ல போகின்றன. இப்படி அவர்கள் பெருவாரியான வாக்குகளை பிரிப்பதால் இந்த முறை அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளின் வாக்கு வங்கியும் இதுவரை இல்லாத அளவுக்கு சரிய போகிறது. அதனால் இந்த இரண்டு கூட்டணிகளில் எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது தற்போதைக்கு கணிக்க முடியாத நிலையில்தான் உள்ளது. என்றாலும் அதிமுக பாஜக கூட்டணியே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. 4 முனை போட்டி என்பதால் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெற முடியாது. குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெறுவார்கள் என்று அந்த சர்வே முடிவு தெரிவித்திருக்கிறது. இந்த முறை பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரிக்கப் போவதால் அது அதிமுகவுக்கு பெரிய பலமாக இருக்கும். கடந்த காலங்களில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வாக்களித்து வந்த சினிமா பிரியர்கள் இந்த முறை விஜய் பக்கம் திரும்புகிறார்கள். அதேபோல் திமுகவின் கிறிஸ்தவ வாக்குகளையும் தன் பக்கம் திருப்பும் விஜய்க்கு இப்போது வரை 6% வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் என்றாலும் தேர்தல் நெருங்க நெருங்க அது 10% கூட அதிகரிப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருப்பதால் கடந்த காலங்களில் அவர்களுக்கு வாக்களித்த 4 ஓட்டுகள் வேறு கட்சிகளுக்கு சென்றாலும் பாஜக மூலம் புதிதாக 7 ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்கும். அதனால் இந்த முறை பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் அதிமுகவுக்கு லாப கணக்காகவே மாறப்போகிறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இந்துக்களின் ஒற்றுமை என்பது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. இன்னும் தேர்தலுக்கு 10 மாதங்கள் இருக்கும் நிலையில் இது போக போக இன்னும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்காத பட்சத்தில் தொங்கு சட்டசபை ஏற்படுவதற்கே வாய்ப்புள்ளது. அதனால் தமிழ்நாட்டில் கவர்னர் ஆட்சி வருவதற்கும் வாய்ப்புள்ளது என்றும் அந்த சர்வே முடிவு தெரிவித்திருக்கிறது. அதனால் மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியை பிடித்து விடலாம் என்று நினைக்கும் மு.க. ஸ்டாலினின் எண்ணம் அத்தனை எளிதில் நிறைவேறி விடாது என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை தனது மருமகன் சபரீசன் நடத்தும் பெண் நிறுவனத்தின் மூலம் அவ்வப்போது கருத்து கணிப்புகளை நடத்தி வருகிறார். அந்த வகையில் மீண்டும் அதே கூட்டணியுடன் திமுக தேர்தலை சந்தித்தாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்கிற தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதனால்தான் திமுக கூட்டணியின் பலத்தை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியில் மு.க. ஸ்டாலின் ஈடுபட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலின் நம்பர் 1 ஆட்சி நடத்துகிறேன், தமிழ்நாட்டை போன்று உலகிலேயே எங்குமே ஆட்சி நடக்கவில்லை என்று எத்தனை பில்டப் செய்திகளை வெளியிட்டாலும் அது எதையும் நம்புவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை. இதை அவரும் தெரிந்து கொண்டதினால்தான் இதே கூட்டணி தொடர்ந்தால் வெற்றி பெற முடியாது என்று கூட்டணி பலத்தை அதிகப்படுத்தும் வேளைகளில் மு.க. ஸ்டாலின் தீவிரம் அடைந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள்.
மோடி மீண்டும் தமிழகம் வருகை, மு.க. ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. பிரதமர் மோடி தமிழகம் வரும்போதெல்லாம் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இந்த நிலையில் வருகிற 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் பங்கேற்பதற்காக அவர் தமிழகம் வரப்போகிறார். கடந்த 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டிய மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கு அவரது பிறந்த நாளில் ஆடி திருவாதிரை விழா நடத்தப்பட்டு வருகிறது. இது முழுக்க முழுக்க ஆன்மீக விழாவாக நடத்தப்படுவதால் இதில் பிரதமர் மோடி பங்கேற்கப் போவதாக அறிவித்துள்ளார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டில் உள்ள பல கோவில்களில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்த போது இந்துக்களின் ஒட்டுமொத்த கவனத்தையும் இழுத்து விடுவாரோ என்ற அச்சத்தில் இருந்து வந்த மு.க. ஸ்டாலின் இப்போது இந்த ஆடி திருவாதிரை நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்பதற்காகவே டெல்லியிலிருந்து தமிழகம் வரப்போவதால் மீண்டும் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த செய்தி புதிய அதிர்ச்சியாக மாறியுள்ளது.